இது சாதாரண கொலை இல்ல. மொத்தம் மூணு மர்டர்ஸ் ஒரே பேட்டர்ன்ல பண்ணிருக்கான்.
வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கமுடன் தமிழ் ஸ்பாட்லைட்டுக்காக இந்த நிகழ்ச்சி. அமித்ஷா பாராளுமன்றத்தையே தகதகன்னு எரிய வச்சுட்டாருன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை ஏற்றிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது ஒரு எஃப்ஐஆர் போட்டாலே போதுங்க, முப்பது நாள் ஒரு முதலமைச்சரோ ஒரு அமைச்சரோ ஜெயில இருந்தாங்கன்னா அவங்களுடைய பதவி பறி போயிடும், அவங்களுடைய முதலமைச்சர் பதவி பறி போயிடும், அவங்களுடைய அமைச்சர் பதவி பறி போயிடும் அப்படின்ற ஒரு சட்டத்தை ஏற்றிருக்காங்க. இது சரியா? உடனே எதிர்கட்சிகள் எல்லாம் பயங்கரமா கோவப்படுறாங்க. அதாவது சும்மா ஒரு பொய்யா ஒருத்தர் மேல கேஸ போட்டு, ஒரு முதலமைச்சர் மேலேயோ இல்ல ஒரு அமைச்சர் மேலேயோ பொய்யா கேஸ போட்டு தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. இந்த சட்டம் சரியா? முப்பது நாள் ஒரு முதலமைச்சரோ அமைச்சரோ ஜெயில இருந்தாலே ஒரு எஃப்ஐஆர் போட்டாலே போதும், தீர்ப்பெல்லாம் வர வேண்டாம், அவங்களுடைய பதவி பறி போயிடும்ன்றது சரியா? வாங்க மக்கள்கிட்ட கேட்போம், என்ன சொல்றாங்கன்னு பாக்கலாம். பார்லிமெண்ட்ல ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க, ஒரு சட்டம் ஏற்றிருக்காங்க. முப்பது நாள் ஆஹ் முப்பது நாள் யாராவது ஜெயில போனா, ஒரு முதல்வரோ அமைச்சரோ ஜெயில போய் விசாரணைக்கு போனா கூட அவங்கள பதவியை விட்டு தூக்கலாம் அப்படின்னு. இது வந்து எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, சும்மாவே ஒருத்தர் மேல புகார் பண்ணி அவங்க முப்பது நாள் ஜெயில வச்சு பதவியை விட்டு தூக்கிடுவாங்க அப்படின்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? முப்பது நாள் ஜெயில இருந்தா ஒரு அமைச்சரோ இல்ல ஒரு முதல்வரோ ஒரு பிரதமரோ யாரா இருந்தாலும் அவங்க பதவியை விட்டு தூக்கிடலாம். இது வந்து சரியான முறையா?
தப்பு செஞ்சா செய்ய வேண்டியதுதான்.
ஓ,
தப்புன்னா செய்ய வேண்டியதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, அதுக்கு டைம் எல்லாம் இல்லைன்றீங்க, அதெல்லாம் தேவையில்லைன்றீங்க. தப்பு செஞ்சா தண்டனை கொடுத்துதான் ஆகணும். சரி, இப்ப ஒரு புது சட்டம் வந்திருக்கு. முப்பது நாள் ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஒரு முதலமைச்சரையோ ஒரு அமைச்சரையோ கைது பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள வந்து பதவியை விட்டு தூக்கிடலாம். பிஜேபி வந்து இந்த சட்டத்தை கொண்டு வர ட்ரை பண்ணுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? எதிர்கட்சிகளை முடக்கிறதுக்கா இது என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா முப்பது நாள் நமக்கு தீர்ப்பே வராது.
கண்டிப்பா
தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே அந்த முதலமைச்சரோ அந்த அமைச்சரோ போஸ்ட விட்டு போய் ஆகணும். இது எதிர்கட்சிகளை முடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா?
கண்டிப்பா இது பெரிய வாய்ப்பாச்சு. இது அதுக்காக தான் அவங்க வந்து ஃபர்ஸ்டே பாஜக வந்து முஸ்லீம் இது பண்ணணும் அது பண்ணணும். இப்போ தமிழ்நாட்டுல பாஜக வரல, அதுக்கு முன்னாடி இவ்வளவு பண்றாங்க.
ம்
அப்போ இன்னும் தமிழ்நாட்டுலயும் கேரளாலயும் வந்தா அவ்வளவுதான், அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளவுதான் டேக் ஓவர் பண்ணி.
ம்
இப்ப என்ன சொல்றாங்க பாஜக, அப்பா என்ன வேலை செய்யறாரோ அதுதான் பையனும் வேலை செய்யணும்ன்றாரு.
குலத்தொழில்னு கொண்டு வராங்க, ரைட்.
இதெல்லாம் எதுக்கு? இப்போ
ஏன் அவங்களுக்கு இந்த எண்ணங்கள் வருது? பிஜேபிக்கு ஏன் இந்த எண்ணங்கள் வருது?
அவங்கதான் வந்து ஆட்சியில இருக்கணும், அவங்க சொல்றதுதான் அவங்க ஜாதிக்காரங்க சொல்றதுதான் சட்டம் அப்படின்னு அந்த ஜாதிலாம் அந்த காலத்துல பேசினது.
ஜாதினா என்ன ஜாதியை சொல்றீங்க?
அவங்க வந்து இந்துஸ்தம் அப்படியே வராங்க. ஆனா நான் இவன் இந்து, அவன் இந்து, நான் முஸ்லீம் அப்படிதான் நாங்களாம் ஒற்றுமையா இருக்கோம் மத ரீதி.
ஒரு மத ரீதியா போறாங்கன்றீங்க.
ஆனா நாங்க அதெல்லாம் இல்ல. அவங்க என்ன பண்றாங்க, இதெல்லாம் வேணும், இதெல்லாம் திணிக்கணும், அவங்க உயர்ந்த ஜாதி, அவங்க தான் எல்லாத்துலயும் இருக்கணும்.
ம்.
இப்ப எங்க அப்பா கஷ்டப்படுறாருன்னா நான் பெரிய ஆளா இருந்தா எங்க அப்பா நினைப்பாரு. அதனாலதான் எங்க அப்பா கஷ்டப்பட்டு என்ன வேலை செய்ய வைக்கிறாரு.
ம், ம்.
இப்ப நான் அதை நினைச்சு நான் அது பெரிய ஆளான்னு நினைச்சா இவங்க இந்த மாதிரி கொண்டு வந்தா நாளா இப்ப எப்படி வர்றது?
சோ மதத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
அவங்க வந்து
சரி, இந்த சட்டம் போட்டா யார வேணா ஈஸியா கைது பண்ணலாம். ஒரு முப்பது நாள் ஜெயில இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு தவறா சொல்லி அந்த முதலமைச்சரை ரிசைன் பண்ண வைக்கலாம் அந்த பதவியை விட்டு. இது சரியா?
ஆமா, அவங்க இது தவறு, மிகப்பெரிய தவறு.
இல்ல, ஒரு சிலர் சொல்றாங்க தப்பு செஞ்சவங்க போட்டோன்றாங்க.
தப்பு செய்யாதவங்களும் இதுல பாதிக்கிறாங்கல்ல, தப்பு செஞ்சவங்களை மட்டும் நம்ம இதுல எப்படி பார்க்க முடியும்?
சோ சும்மாவே ஒருத்தர் மேல குற்றம் சுமக்கலாம், இந்த இவர் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஜெயில போட்டு அவங்க கட்சியை விட்டு தூக்கிடலாம்.
அவங்களே பாக்கெட்ல ஏதாச்சும் வச்சுட்டு இவரு இருந்து இதை விற்கிறாரு அதை விற்கிறாரு சொல்லிட்டு அவ்வளவு ஈஸியா போட்டு விடுறாங்க.
சரி, தவறு செய்ய நிறைய வாய்ப்பு இருக்கு.
தவறு, இது தவறுக்கு தான் தொண்ணூறு பர்சன்டேஜ் வாய்ப்பு, தப்பு செஞ்சவங்களுக்கு பத்து பர்சன்டேஜ் தான்.
ஆஹ் ஓ நைன்டி பர்சன்ட் தவறு செய்யாதவங்க மாட்டிப்பாங்க.
நல்லது செஞ்சவங்களுக்கு தான்.
அமித்ஷா வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. முப்பது நாள் ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஒரு முதலமைச்சரையோ அமைச்சரையோ ஜெயில போட்டா அவங்க பதவி போயிடும், அமைச்சரோ முதலமைச்சரோ. இப்ப வந்து ஒருத்தர் பொய் குற்றச்சாட்டு சொல்றாங்க ஒருத்தர் மேல, அதனால ஜெயிலுக்கு போறாங்க ஒரு முப்பது நாள், ஆட்டோமேட்டிக்கா அவங்க பதவியே போயிடும் அப்படின்னு எதிர்கட்சிகள் இந்த சட்டம் தப்புன்றாங்க. நீங்க ஒரு சாமானியனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க தொழில் என்ன?
என் தொழில் வந்து வியாபாரம்.
சோ ஒரு வியாபாரியா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா,
இந்த சட்டம் சரியா சரியில்லையா?
இது இது சரியில்லை, தப்பானது.
ஏங்க தப்பு செஞ்சவங்க தானே ஜெயிலுக்கு போவாங்க.
கரெக்ட் தான், தப்பு செஞ்சா போட்டோம்.
ஆ ஆ
ஆனா வந்து இவங்க அதை அந்த ஒரு மாசத்திலேயே அவங்க பதவி பறிக்கப்படும் சொல்றீங்க இல்லையா, அது வந்து தப்பு.
ஆமா. ம்.
ஏன்னா அதுல ஆராய முடியாது இவன் தப்பு செஞ்சானா இல்லையான்னு.
ஏன்னா வெறும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி பண்ணாலே போயிடும் அவங்க.
ஆஹ் அப்படி பண்ணாத போதுன்னா
ஏன்னா ஒரு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்து ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்கறது வேற. முப்பது நாள் ஜெயிலுக்கு போனாலே கிடையாதுன்னா அப்புறம் என்ன இருக்கு?
அது பயமுறுத்தல் பண்ணி அவங்க கிட்ட அந்த பதவியை வாங்கி இவங்க குளிர் காயலான்னு பாக்குறாங்க.
ஓ ஓ ஆ சோ எதிர்கட்சியில மிரட்டுறதுக்கு தான் பிஜேபி இந்த ரூலை கொண்டு வந்திருக்குன்றீங்க.
ஆஹ் அதுதான் அதுக்குதான் ஆமா அதுதான்.
அப்ப முப்பது நாள் ஒண்ணுமே தப்பு செய்யாதவங்கள ஜெயில வைக்க முடியுமா அப்படின்னு சிலர் கேக்குறாங்கல்ல.
அவங்க அவங்க அதுக்கு தானே பிளான் பண்றாங்க.
ஜோடிப்பாங்கன்றீங்க.
அது ஆமா, ஜோடிச்சு அவங்கள எப்படியாவது உள்ள தள்ளலான்னு பாக்குறாங்க.
அவங்க பதவியை பறிக்கிறதுக்கு ஒரு மிரட்டலா இருக்குமா?
மிரட்டலா இருக்கும், அது பிரச்சனையாகவும் வன்முறையாகவும் மாறும். ஆஹ் மாறும் கண்டிப்பா.
வன்முறையா மாறும். ஆ ஆ
ஆமா, தப்பே செய்யாத என்ன நீ பண்ண உன்னை விடுவேன் நான்ட்டு அவன் ஒரு வெறியில வருவான்.
ம் ம்
அதுக்கப்புறம் இது என்ன இது நாடா, என்ன நாடு இது, ஜனநாயக நாடா, என்ன நாடுன்னு சொல்லிட்டு அவன் அவன் பொங்குவான், அவனை சார்ந்தவங்க பொங்குவாங்க.
ம் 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 ம்
இதெல்லாம் அப்படியே கதை வளரும்.
போயிட்டே இருக்கும், தொடரும்.
ஆமா, போயிட்டே இருக்கு, பிரச்சனை முடிவு இல்லாம போயிடும்.
ஓகே ஓகே ஆ
அதெல்லாம் தேவையில்லாதது. இது சட்டப்படி அரசாங்கம் என்ன பண்ணும் அப்படின்னா நீதிமன்றத்துக்கு விட்டுடணும்.
ம்
நீ ஆராய்ச்சி பண்ணி நீதியை வழங்குன்னு சொல்லிடணும்.
சரி, ஓகே.
அதுதான் நல்லது.
இப்ப அமித்ஷா வந்து ஒரு சட்டம் கொண்டு வர ட்ரை பண்ணிருக்காரு.
என்ன சட்டம்?
அதாவது முப்பது நாள்ல ஒரு முதலமைச்சரோ அமைச்சரோ ஜெயிலுக்கு போனாலே, சும்மா ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி ஜெயிலுக்கு போனாலே அவங்க பதவி பறி போகும்.
ஆ, ஆமா ஆமா.
இது வந்து எதிர்கட்சிகளை முடக்கிறதுக்குன்னு நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து எல்லாருமே சொல்றாங்க.
அது
அது என்ன நினைக்கிறீங்க?
அது அது உண்மைதான். இப்ப ஒரு தப்பு செய்தவதால இல்ல, நீங்க தேவையில்லாம மோடி ஐயா என்ன பண்றாரு, தேவையில்லாம எல்லா ஸ்டேட்லயும் என்ன பண்ணாரு, எல்லாரையும் விலை கொடுத்து வாங்கி அங்க போய் குற்றச்சாட்டு டெல்லியில போய் அந்த ஆம் ஆத்மி கட்சி தலைவரை என்ன பண்ணாரு, எல்லாரையும் பண்ணி அவங்க பக்கமா அவங்க பக்கமா ஈர்த்து அவங்க தான் டோட்டல் நாட்டையே இந்தியா
ஏங்க தப்பு செஞ்சவங்க தானே ஜெயிலுக்கு போவாங்க. ஆஹ் சோ எதிர்கட்சிகளை மிரட்டுறதுக்கு இது வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட்.
நான் உன்னை ஜெயில போட்டுருவேன், உன் பதவி போயிடும்.
ஆமா, இப்ப நான் இப்ப நான் ஒரு இது பேசுறதுனாலே வந்து என்ன பண்ணுவாங்க, நீ எப்படி இந்த மாதிரி பண்ணுவ, பேட்டி கொடுப்ப, அந்த மாதிரி எல்லாரையும் ஒரு வார்த்தைகள் ஒரு ஆவேசத்துல ஒரு வார்த்தைகள் பேசும் போது உங்ககிட்ட பவர் அதிகாரம் இருக்கிறதுனால நீங்க ஜெயில போட்டுருவீங்க.
ஆஹ்
கேட்டா ஏதாவது ஒரு பொய் கேஸ் போட்டுருவீங்க.
சோ அந்த சட்டம் தப்பாக பயன்படுத்தப்படும்.
ஆஹ் கண்டிப்பாக, உறுதியாக, நிச்சயமாக.
ஆஹ் ஆஹ் அப்ப இந்த சட்டம் சரியில்லைன்றீங்க.
தெரியல அவரு அவரு போட அவரு போ
ஏங்க நான் அவங்க இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, முப்பது நாள் ஜெயில ஒருத்தர் இருக்கானா அவன் தப்பு தானே செஞ்சான், அப்ப அவன் பதவி போட்டோம்
அவனை முப்பது நாளுக்கு அந்த தண்டனைக்குரியவன் ஆக்குனதே அந்த மோடி அரசாங்கம் தானே பண்ணுது. புரியுது? சட்டத்தை போடுறது அவங்க தானே, பொய்யா சட்டம் போடுறாங்க.
பொய்யாக.
அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களை நீ தனிநபர் ஒரு ஆள் ஆகப்பட்டவரு பொய் கேஸ போட்டு அவ அவரை எப்படி அந்த பதவியை நீக்க முடியும்? மக்கள் இந்த இந்த தொகுதிக்கு இவர் தான் வேணும்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு லட்சக்கணக்கில் ஓட்டு போட்டு வெயில்ல நின்று ஓட்டு போட்டு அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுக்கிறவங்கள நீ பொய் வழக்கு போட்டு எப்படி நீ அந்த பதவியை ராஜினாமா பண்ணுவ சொல்லுவேன்?
சோ தவறுதான்.
தவறுதான்.
Okay okay okay.
சட்டம் சரிதான் இல்ல இப்போதைக்கு.
ஏன் ஏன் சரியில்லைன்றீங்க?
இப்போதைக்கு சரியில்லை தான் தெரியுது. ஒரு நல்லதும் நடக்க மாட்டுது. எங்க பார்த்தாலும் கொள்ளை, வெட்டு, குத்து. இப்ப இப்பதான் செய்தி பார்த்துட்டு வந்தேன். நாலு வயசு குழந்தைய கெடுத்துட்டானா எவனோ ஒருத்தன். நாலு வயசு, அதுக்கு என்ன அழிஞ்சுதான் போயிடுச்சு.
உலகமே அழிஞ்சு போயிடுச்சு. இல்ல நான் சொன்ன விஷயத்தை நீங்க நல்லா உள் வாங்கிக்கல, நான் சொல்றது பொறுமையா கேளுங்க.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
முப்பது நாள் ஒரு முதலமைச்சர் தப்பு செஞ்சுட்டாருன்னு ஜெயில போடுறாங்கன்னு வச்சுங்க, அவங்க பதவியே போயிடும்.
ஆஹ் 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 அது நல்லது தானே?
இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நல்லதுதான் நீங்க சொல்றீங்க, அவங்க என்ன சொல்றாங்க, சும்மாவே ஒரு முதலமைச்சர் மேல புகார் பண்ணி அப்ப ஏதாவது உண்மை இருந்தாதான் பண்ணுவாங்க.
ஆமா. ஆஹ் புகார்லாம் பண்ண மாட்டாங்க சார். யாரு பண்றது? உண்மை இருந்தாதான் பண்ணுவாங்க.
சோ இந்த உத்தரவு சரி, தப்பு பண்ணவே முப்பது நாள் ஜெயில இருந்தா அவன் பதவி போயிடும்.
சரிதான். ஆமா, இருக்கணும் இருக்கணும். அப்பதான் அறிவு வரும். அறிவு வரும்.
ஆஹ்
அறிவு வந்தாதான் நல்லது செய்வாங்க நாட்டுக்கு.
அவன் பதவி போனா பரவாயில்ல, முதலமைச்சர் பதவி போனாலும் பரவாயில்ல.
போனா பரவாயில்ல. ஆஹ் போனா பரவாயில்ல சார்.
சோ முப்பது நாள் ஜெயில இருந்தா நீ காலி.
நாட்டுக்கு யாரு நல்லது செய்கிறாங்களோ அவங்கதான் வரணும்.
நல்லது பண்றவன் ஜெயிலுக்கு போக வாய்ப்பு இல்ல.
ஆமா, வாய்ப்பு இல்ல.
ஓகே.
ஆமா, நல்லது செய்யணும் பொதுமக்களுக்கு.
ஆ
ரேஷன்ல இருந்து எந்த இது சொல்லுங்க. இந்த இவ்வளவு நாள் பஸ் இல்லாத இருந்தது, இப்ப பார்த்தாக்கா பஸ்ஸா போகுது. பஸ் போயிட்டே தான் இருக்குது. அப்ப என்ன, ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சப்ப நல்ல பஸ் விட வேண்டியது தானே சொல்லுங்க.
சோ ஆட்சி முடியும் போது செய்யறாங்க.
செய்யறாங்க, நல்லது செய்யறாங்க.
ஓ
அந்த ஸ்கூல்ல போய் பாருங்க, ஊசி போடுறாங்க, அது செய்யறாங்க, இதை பண்றாங்க.
எல்லாமே தேர்தலுக்கான ஸ்டண்ட்.
ஆஹ் ஆமா, அப்படிதான் நான் சொல்ல முடியும்.
ஓகே சரி. இப்ப அமித்ஷா வந்து ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காரு, ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காரு. என்ன ஒண்ணுன்னா, முப்பது நாள் ஒரு முதலமைச்சரோ ஒரு அமைச்சரோ ஏதாவது ஒரு தவறு செஞ்சாங்க அப்படின்னு ஜெயிலுக்கு போனா அவங்களுடைய பதவியே பறிக்கப்படும் அப்படின்னு ஒரு.
அது முன்னாடியே செஞ்சிருக்கணும்.
ஏங்க அப்ப நம்ம எதிர்கட்சிகளை வந்து முடக்கிறது கூட பண்ணலாம்ல இத?
ஆமா, செய்யலாம். இப்ப இப்ப ஜெயலலிதா இருந்தப்ப கலைஞர் தூக்கி உள்ள வச்சுது, ஊழல் பண்ணான்னு சொல்லி.
ஆ ஆ ஆ
அவர் வந்தப்ப இவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க, ஆஹ் இவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க.
ம் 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 சரிங்க.
அப்ப என்ன தப்பு இருக்கு? தப்பு இருக்குன்னு உங்களுக்கே தெரியுது. அதை திருத்திக்க தெரியல, திருத்திக்க தெரியல.
அப்ப இந்த சட்டம் ஓகே தான், இந்த சட்டம் ஓகே தானா?
சட்டம் எப்படி ஓகேன்னு சொல்ல முடியும்?
சார் வேணும்னா அடுத்தவங்களை முடக்கிறதுக்கு பண்ணுவாங்கன்றீங்க.
இப்ப குற்றம் குற்றம் செஞ்சுட்டு தானே உள்ள போறாங்க.
ஆ
அப்புறம் திரும்பி வந்து அவங்க ஏன் மறுபடிக்கும் அதை செய்ய மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
இல்ல, நான் அப்படி என்ன கேக்குறேன்னா, சட்டம் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, முப்பது நாள் ஒரு முதலமைச்சரை ஜெயில போடுறாங்கன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு குற்றச்சாட்டு, வெறும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அவங்களுக்கு தீர்ப்பெல்லாம் கிடைக்காது, கிடைக்கல, அதுலயே முடிவு பண்ணி இப்ப முப்பது நாள் ஜெயில இருந்துட்டா அவங்க முதலமைச்சர் பதவியில இருக்க முடியாது.
ஆஹ் அதை செய்யக்கூடாது. ஆஹ் ஆமா.
அப்ப என்ன பண்ணோம், சும்மாவே யாராவது புகார் பண்ணி அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பிச்சு அவங்க பதவியை பறிக்க வாய்ப்பு இருக்குன்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
ஆமா.
நீங்க அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, வாய்ப்பு இல்ல.
அப்ப தவறுகள் செஞ்சா தண்டனை அனுபவிக்கிறது தான் கரெக்ட்.
தண்டனை அணி அணிவிக்கணும். ஆமா, சட்டம் சட்டம் அதாவது சட்டம் வேணும்னு நான் முடிவா சொல்ல முடியாது.
அப்ப சட்டம் வேணும், தப்பு சொன்னவங்க. ஆ
ஏன்னா அவங்க சொல்றாங்கல்ல, இப்ப மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அது அது வேணாம்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
அப்ப எது நல்லதுன்னு மக்கள் தான் தீர்மானம் பண்ணணும், நம்ம முடிவு பண்ணக்கூடாதுல்ல. அவங்க சட்டம் போடுவாங்க.
இல்ல இல்ல, நீங்க பார்வையாளரா இந்த சட்டம் நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா? அதெல்லாம் விட்டுருங்க.
சட்டத்தை பத்தி நம்ம அந்த இதுல கணிக்க முடியாது.
இல்ல இல்ல, எதிர்கட்சிகள் என்ன பயப்படுறாங்கன்னா,
இப்ப சட்டம் வேணாம்னு சொல்லிடுவாங்க. தடு இந்த உச்ச நீதிமன்றம் கூட சொன்னிச்சு அது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அது மாதிரி தானே நடக்கும்.
சோ தடையும் வாங்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான்.
சரி, மத்திய அரசு ஒரு அமித்ஷா வந்து ஒரு சட்டத்தை ஏற்றி இருக்காருங்க. முப்பது நாள்ல ஒரு முதலமைச்சரோ ஒரு அமைச்சரோ ஏதாவது ஒரு தவறு செஞ்சாங்கன்னு ஜெயிலுக்கு போனா அவங்களுடைய பதவியே பறிக்கப்படும். சும்மா எஃப்ஐஆர் போட்டு ஒருத்தர் போடுறாங்கன்னு வச்சுங்க, ஒரு முதலமைச்சரை ஒரு தப்பு செஞ்சுட்டாருன்னு முப்பது நாள் அவர் ஜெயில இருந்தாலே அவர் பதவி பறிக்கப்படும். எதிர்கட்சி என்ன சொல்றாங்க, சும்மாவே ஒருத்தர் மேல புகார் சொல்லிட்டு அந்த ஆட்சியை கலைக்கிறது கூட இதை பயன்படுத்துவாங்கன்றாங்க. உங்களுடைய கருத்து
சார்? தப்பு வந்து நீங்க பண்ணாலும் தப்பு தான், நான் பண்ணாலும் தப்பு தான்.
ஆஹ்
அப்ப அரசியல்வாதிகளா கடவுள்களா?
இல்ல, பொய் புகாரும் வர வாய்ப்பு இருக்குல்ல.
பொய் புகார் இல்ல, கரெக்டான நீதி சட்டம் கொடுங்க.
ஆஹ் ஆஹ்
கரெக்டா சட்டம் ஏற்றப்பட்டா என் மேல குற்றம் தண்டனை கொடுக்குறீங்கல்ல.
சார், முப்பது நாள் ஜெயில இருந்தா அவங்களுக்கு பதவி போனா பரவாயில்ல.
ஊழல்வாதி எதுக்கு இருக்கணும் நாட்டுல?
ஆ ஆ ஆ
நல்லவன் ஆட்சி படுத்த விடு, யாரா இருந்தாலும் சரி. இப்ப நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, தப்பு பண்ணா தப்பு தான்.
ஆ ஆ தவறு செஞ்சவன் உப்பு சாப்பிட்டவன் தண்ணி குடிச்சே ஆகணும்.
உப்பு தின்னா கண்டிப்பா உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதான் ஆகணும். யாரா இருந்தாலும்
சரி, உப்பு குடிக்கப்பட்டால் வேணும்னே உப்பு குடிச்சாங்கன்னு போய் சொன்னா சொல்ல முடியாது, வாய்ப்பே இல்லை.
அப்படி யார் மேலேயும் போய் சொல்ல முடியாது. அதுக்கு வந்து தப்பே வாய்ப்பே கிடையாது.
ஒருத்தர் முப்பது நாள் ஜெயில இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும்.
தேவையில்ல.
ஆ
ஊழல்வாதி எதுக்கு நாட்டுல நாட்டை ஆளணும்?
ஆ ஆ ஆ சார், இந்த சட்டம் சூப்பரான சட்டம்.
நல்ல ஆண்டுட்டு போட்டோமே எவ்வளவு ஒருத்தன். கண்டிப்பா இது வரவேற்கப்பட வேண்டியது.
ஆ
ஏன்னா அமெரிக்கால ஊழல் இருக்கா?
ஆ சரி, ம் ம்
இங்கிலாந்துல ஊழல் இருக்கா? இல்ல, இந்த ஆசிய பிராந்தியத்துலதான் ஊழல் வந்துட்டு இருக்குது.
சரி.
அமெரிக்கால எவ்வளவு ஒருத்தன் ஊழல் பண்ற குறை குறை சொல்றானா? இல்ல,
சோ தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கொடுத்துதான் ஆகணும்ன்றீங்க.
கண்டிப்பா கொடுக்கணும். அது
சோ இந்த சட்டத்தை வரவேற்கும் சூப்பரான நபர் நீங்க.
ஆமா, கண்டிப்பா ஏத்துக்கிறேன்.
ஓகே, இல்லைங்க, இப்ப மத்திய அரசு அமித்ஷா ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காருங்க. முப்பது நாள்ல ஒரு விசாரணைக்கு ஒரு முதலமைச்சரையோ ஒரு அமைச்சரையோ கொண்டு போய் ஜெயில வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பதவியே போயிடும். இது எதிர்கட்சிகளை ஒடுக்கிறதுக்குன்றாங்க. நீங்க ஒரு தமிழனா ஒரு இந்தியனா என்ன நினைக்கிறீங்க?
நல்லதாவும் எடுத்துக்கலாம், கெட்டதாவும் எடுத்துக்கலாம்.
அது எப்படிங்க?
முப்பது நாள்லனாக்கா எந்த சூழ்நிலை வேணாலும் முப்பது நாள் அது பொய்யாவும் இருக்கலாம், நான் கரெக்டாவும் இருக்கலாம், தப்பா சும்மாவை கூட கூட்டிட்டு போய் உட்கார வைக்கலாம்.
சும்மாவே ஒருத்தரை காழ்ப்புணர்ச்சியில போய் ஜெயில போட்டுட்டு அவங்கள பதவி விட்டு தூக்கிடலாம். ஆஹ் அப்ப எதிர்கட்சி சொல்றது சரிதான்.
ஆமா, கூட்டிட்டு போய் உட்கார வைக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். ஆஹ் இல்ல வந்து உண்மையிலேயே அவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் உண்மையான நடவடிக்கை எடுக்கலாம். இது நம்ம வந்து கணிச்சு சொல்ல முடியாது இல்லையா?
ஆஹ் இது இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும்.
அது இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும்.
ஆஹ் ம்
மத்திய அரசாங்கம் மோடியுடைய ஆட்சின்றது எங்களை பொறுத்த வரைக்கும்
ம்
எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லதுதான் பண்றாங்க.
ஓகே, அப்ப சட்டம் ஏத்துக்கலாமா?
ஏத்துக்கலாம், தாராளமா ஏத்துக்கலாம். கொஞ்சம் பயம் வரும்.
தாராளமா ஏத்துக்கலாம். ஓ, கெட்டவங்க மாட்டிப்பாங்க, ஆனா நல்லவங்க மாட்டிப்பாங்களே.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் பயம் வரும். நல்லவங்க எப்படி இருந்தாலும் வெளியில வந்துருவாங்க.
ஓகே ஓகே
நல்லவங்க நல்லது செஞ்சா தர்மம் அவங்களை காப்பாத்தும், சரிங்களா?
ஓகே
கெட்டது செஞ்சா அது அவங்களுக்கு வினையாதான் போய் முடியும்.
என்னங்க, மக்கள் கருத்து ரொம்பவே டிஃபரெண்டா இருந்துச்சு. என்ன இருந்தாலும் இந்த சட்டம் சரியா சரியில்லைன்றதை விட சில சமயங்கள்ல சில விஷயங்கள் தவறாக வாய்ப்பு இருக்கு. ஒரு சட்டமா ஏற்றுனப்ப அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும். சோ மக்கள் சொல்லிட்டாங்க, மக்கள் சொல்றதுதான் கண்டிப்பா உலகத்துல ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.